எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஆகஸ்ட் 29ஆம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டார்ட் பண்ணலாம். முதல் கேள்வி, பிரதமரின் ஜன்தன் திட்டம் தொடங்கி எத்தனை ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளது? ஆன்சர் 10 ஆண்டுகள். ஜன்தன் திட்டம் அப்படின்னா நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்குமே வங்கி கணக்குகள், அவங்களுக்குன்னு ஒரு தனி வங்கி கணக்கு தொடங்கப்படணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் இந்த திட்டமானது தொடங்கப்பட்டது. இது 2014ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 28ஆம் தேதி தான் இந்த ஜன்தன் திட்டம் தொடங்கப்பட்டது. ஸோ அதன்படி இப்போ இந்த திட்டம் தொடங்கப்பட்டு 10 ஆண்டுகள் வந்து நிறைவாயிருக்கு. பிரதான் மந்திரி ஜன்தன் யோஜனா, தமிழ்ல பிரதமரின் ஜன்தன் திட்டம். ஸோ இந்த பிரதமரின் ஜன்தன் திட்டம் வந்து 2014ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 28ஆம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் தான் தொடங்கி வைக்கப்பட்டது. ஸோ இது வந்து நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்குமே அவங்களுக்குன்னு தனியாக ஒரு வங்கி கணக்கு தொடங்கப்படணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் இந்த திட்டமானது தொடங்கப்பட்டது. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா ஜீரோ பேலன்ஸ். இப்போ ஒரு வங்கி கணக்கு தொடங்கணும் அப்படின்னா மினிமம் பேலன்ஸோட தான் நம்ம ஒரு வங்கி கணக்கு தொடங்க முடியும். ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மினிமம் பேலன்ஸும் தேவை கிடையாது. ஜீரோ பேலன்ஸ்ல நம்ம வந்து இந்த வங்கி கணக்கை வந்து தொடங்க முடியும். இப்போ இந்த திட்டம் தொடங்கப்பட்டு 10 ஆண்டுகள் நிறைவடைஞ்சிருக்கு. இப்போ வங்கி கணக்கு தொடங்குறதுனால என்ன பலன் அப்படின்னா, இப்போ அவங்கவுங்களுக்கு தனித்தனியா ஒரு வங்கி கணக்கு இருக்கும் போதுதான் அரசு வந்து ஒரு திட்டம், நிதி திட்டத்தை வந்து கொண்டு வராங்க அப்படின்னா வங்கி கணக்குகள்ல வந்து அவங்க நேரடியாக செலுத்த முடியும். நேரடியாக செலுத்தும் போது அனைத்து பலன்களுமே பயனாளிகளுக்கு வந்து போய் சேரும். இடைத்தரகர்கள் இல்லாம அனைத்து பலன்களுமே முழுக்க முழுக்க யாருக்கு போய் சேரும்? பயனாளிகளுக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ கிசான் சம்மான் நிதி திட்டம் இருக்கு விவசாயிகளுக்கு. ஸோ அந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு ஒவ்வொரு வருஷமும் வந்து 3 தவணைகள்ல வந்து 6000 ரூபாய் வந்து வழங்கப்பட்டு வருது நம்ம பார்த்துருப்போம். ஸோ அந்த 6000 ரூபாய் வங்கி கணக்குகள்ல நேரடியாக தான் செலுத்தப்படுது. ஸோ அப்படி இருக்கும்போது வங்கி கணக்கு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு ஸ்கீம் தொடங்கி நமக்கு நிதி உதவி கொடுக்கணும்னு அவங்களே விரும்புகிறாங்க அப்படின்னாலும் நம்மக்கிட்ட வங்கி கணக்கு இருந்தால் தான் அந்த பலனை நம்ம பெற முடியும். ஸோ இந்த மாதிரி நிதி பூர்த்தி செய்யறது, ஓய்வூதியம், இதெல்லாம் எளிதில் பெறும் வகையில தான் இந்த ஜன்தன் வங்கி திட்டமானது தொடங்கப்பட்டது. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா கடந்த 10 ஆண்டுகள்ல இப்போ 53 கோடிக்கும் மேற்பட்ட வங்கி கணக்குகள் வந்து தொடங்கப்பட்டிருக்கு. அதுல இருப்பு தொகையாக எவ்வளவு இருக்கு அப்படின்னா மொத்தமா 23.12 லட்சம் கோடி வந்து அதுல இருப்பு தொகை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த 53 கோடிக்கும் மேல வங்கி கணக்குகள் ஜன்தன் திட்டத்தின் கீழ் தொடங்கப்பட்டிருக்குன்னு பார்த்தோம் இல்லையா? அதுல 65% அதிகமான வங்கி கணக்குகள் வந்து கிராமப்புறம், சிறுநகர்ப்புறங்களை சேர்ந்தவங்களால தொடங்கப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் 30 கோடி பெண்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த திட்டத்தின் கீழ் வங்கி கணக்கு தொடங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க.
அதே மாதிரி மேலும் பார்த்தீங்கன்னா 2 லட்சம் மதிப்பிலான விபத்து காப்பீட்டுடன் கூடிய 36 கோடி ரூபாய் பற்று அட்டைகளும் மக்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், SIG 716 என்பது டேஷ். ஆன்சர் இது என்ன அப்படின்னா துப்பாக்கி. ஸோ இந்த மாதிரியும் கேட்பாங்க, ஒரு ஏவுகணை பேரை கொடுத்துட்டு இது என்ன, இல்லை நீர்மூழ்கி கப்பலோட பேரை கொடுத்துட்டு இது என்ன அப்படிங்கிற மாதிரியும் கேட்பாங்க, கேட்டிருக்காங்க ஏற்கனவே Current Affairs. So SIG 716 அப்படிங்கிறது என்னன்னா துப்பாக்கி, நவீன துப்பாக்கி தான் SIG 716 அப்படிங்கிறது. எதுக்காக இந்த துப்பாக்கி பற்றி பார்க்குறோம்னா, இப்போ நம்ம இந்திய இராணுவத்துக்காக அமெரிக்கா கிட்டேருந்து 73,000 நவீன அமெரிக்க துப்பாக்கிகள், அதாவது SIG 716 துப்பாக்கிகளை வந்து அதாவது வாங்குறதுக்காக இப்போ ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா எவ்வளோ கோடியில இந்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கு அப்படின்னா 840 கோடி ரூபாயில 73,000 SIG 716 நவீன துப்பாக்கிகளை வாங்குறதுக்காக அமெரிக்காவின் நிறுவனத்துக்கிட்டேருந்து ஒப்பந்தம் வந்து மேற்கொண்டிருக்காங்க. எந்த நிறுவனத்திடம் அப்படின்னு கேட்டீங்கன்னா SIG சாவார் அப்படிங்கிற அமெரிக்க நிறுவனத்தோட தான் இந்த ஒப்பந்தமானது மேற்கொள்ளப்பட்டிருக்கு. ஸோ 2025ஆம் ஆண்டுக்குள்ள இந்த 73,000 SIG 716 துப்பாக்கிகளை வந்து அந்த நிறுவனம் வழங்கிரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா இது வந்து இந்திய ராணுவத்தில் இணைக்கப்பட்டிருந்த துப்பாக்கி. ஸோ அதன்படி ஏற்கனவே அந்த துப்பாக்கிகள் இருக்கு ராணுவத்தில், ப்ளஸ் இதோட சேர்த்து 1,45,400 SIG 716 துப்பாக்கிகள் வந்து நம்ம நாட்டில் இது 2025 பயன்பாட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், மத்திய தொழில் பாதுகாப்பு படையின் தலைமை இயக்குநராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer Rajwinder Singh Bhatti. So Rajwinder Singh Bhatti என்பவர் தான் CISF, அதாவது மத்திய தொழில் பாதுகாப்பு படையுடைய தலைமை இயக்குநராக நியமிக்கப்பட்டிருக்காரு. கவனிங்க, மத்திய தொழில் பாதுகாப்பு படையுடைய தலைமை இயக்குநராக ராஜ்விந்தர் சிங் பட்டி வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. இவர் வந்து 1990ஆம் ஆண்டு பிரிவை சேர்ந்த IPS அதிகாரி. இவர் வந்து இப்போ CISF உடைய தலைமை அதிகாரியாக நியமிக்கப்பட்டிருக்காரு இல்லையா? இவர் எப்போ வரைக்கும் இந்த பொறுப்புல இருப்பார் அப்படின்னா நெக்ஸ்ட் இயர் செப்டம்பர் 30ஆம் தேதி வரைக்கும் இந்த பொறுப்புல இருப்பாரு. நெக்ஸ்ட் எல்லை பாதுகாப்பு படை BSF அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்டா சொல்லுவோம், அதாவது பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ். ஸோ இந்த BSF அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான், வங்கதேசம் எல்லையொட்டிய பகுதிகளில் வந்து பாதுகாப்பு தரக்கூடிய ஒரு படை தான் BSF அப்படிங்கிறது. இந்த மத்திய தொழில் பாதுகாப்பு படை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா விண்வெளி நிலையங்கள், அதே மாதிரி விமான நிலையங்கள் இவற்றிற்கு வந்து பாதுகாப்பு அளிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த CISF அப்படிங்கிறது. BSF அப்படிங்கிறது பாகிஸ்தான், வங்கதேச எல்லையொட்டிய பகுதிகளில் பாதுகாப்பு தரக்கூடிய படை தான் BSF. இந்த BSF உடைய தலைமை இயக்குநராக தல்ஜீத் சிங் சௌதரி வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. இவர் பார்த்தீங்கன்னா இப்போ SSB அப்படிங்கிற சசஸ்திர சீமாபல் அப்படிங்கிற படையுடைய தலைமை இயக்குநராக இருக்காரு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த பொறுப்பை அவர் ஏற்க போறாரு, BSF உடைய தலைமை இயக்குனர் பொறுப்பை. இவர் பார்த்தீங்கன்னா இவரும் நெக்ஸ்ட் இயர் நவம்பர் 30ஆம் தேதி வரைக்கும் இந்த பொறுப்புல இருப்பாரு. நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், பிரகதி ஆலோசனை கூட்டத்தின் எத்தனையாவது பதிப்பு பிரதமர் தலைமையில் நடைபெற்றது?
ஆன்சர் 44வது. ஸோ பிரகதி அப்படிங்கிற ஒரு மீட்டிங் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. இந்த பிரகதி அப்படிங்கிற தலைப்பிலான ஆலோசனை கூட்டம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் 44வது பதிப்பு நடத்தப்பட்டிருக்கு. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையில தான் இந்த பிரகதி ஆலோசனை கூட்டமானது நடைபெற்றிருக்கு. இந்த பிரகதி அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா proactive governance and timely implementation அப்படிங்கிறதான் பிரகதி அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம். அதாவது ஆக்கப்பூர்வ நிர்வாகம் மற்றும் சரியான காலத்தில் திட்டங்களை செயல்படுத்துதல். இப்போ பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் வந்து ஒவ்வொரு சென்ட்ரல் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பட்ஜெட் அப்பயுமே வந்து ஒரு புதிய நியூ ஸ்கீம் அறிவிப்பாங்க. அதே மாதிரி இடையிலுமே வந்து நிறைய திட்டங்கள் தொடங்கப்படுவதாக அறிவிப்பாங்க. இப்படி அறிவிக்கப்படக்கூடிய திட்டங்கள் அறிவிக்கப்பட மட்டுமே இருந்தாலும் மக்களுக்கு வந்து பயனளிக்க போகிறது கிடையாது. அது வந்து கரெக்டான டைம்ல அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், செயல்படுத்தணும். செயல்படுத்தினாதான் அந்த பலன் வந்து கிடைக்கும். ஸோ வாய் வார்த்தையால் சொன்னால் நமக்கு அந்த பலன் கிடைக்காது. ஸோ கரெக்டான டைம்ல அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் இந்த பிரகதி ஆலோசனை கூட்டமானது நடத்தப்படுது. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட 11 மாநிலங்கள்ல வந்து உள்ள திட்டங்களை வந்து எந்த நிலைமைக்கு செயல்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற தொடர்பாக தான் இந்த பிரகதியோடைய 44வது ஆலோசனை கூட்டத்தில் வந்து விவரிக்கப்பட்டிருக்கு. ஸோ இது வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையில தான் இந்த கூட்டமானது நடத்தப்பட்டிருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அம்ருத் 2.0, அடுத்து ஜல்ஜீவன் திட்டம். ஜல்ஜீவன் திட்டம் அப்படின்னா அனைத்து வீடுகளுக்கும் குழாய் மூலமாக குடிநீர் வழங்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தொடங்கப்பட்ட திட்டம். அடுத்து பிரதமரின் சூரியோதயா திட்டம். இது என்னன்னா 1 கோடி வீடுகளுடைய மேற்கூரைகள்ல வந்து சோலார் பேனல்ஸ் அமைச்சு அதன் மூலமா சூரிய ஒளி மின்சாரம் உற்பத்தி செய்யக்கூடியவங்களுக்கு வந்து 300 யூனிட் இலவசமாக மின்சாரம் வழங்கப்படும். மேலும் அவங்களுக்கு வந்து மானியம் வழங்கப்படும். அவங்க எவ்வளவுக்கு இந்த சோலார் பேனல் அமைக்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி மானியம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த திட்டமானது தொடங்கப்பட்டது, பிரதமரின் சூரியோதயா திட்டம். அடுத்து நீர்நிலைகளை பாதுகாக்கிறதுக்காக அம்ரித் சரோவர் திட்டம். அம்ரித் சரோவர் திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா ஏரிகள், இந்த மாதிரி நீர்நிலைகள் இருக்குல்ல, ஆறுகள், இதெல்லாம் வந்து புனரமைக்கப்படுது. ஸோ இந்த திட்டங்களோட செயல்பாடுகள் குறித்து பிரகதி மீட்டிங்ல வந்து ஆலோசனை மேற்கொண்டிருக்காங்க. நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின், 61வது சீனியர் தேசிய செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் முதலிடம் பிடித்தவர் யார்? Answer option D, Karthik Venkataraman. So தமிழ்நாட்டை சேர்ந்த சதுரங்க வீரரான கார்த்திக் வெங்கடராமன் தான் இப்போ ஹரியானாவில் நடைபெற்ற 61வது சீனியர் தேசிய செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில வந்து முதலிடம் பிடிச்சிருக்காரு. ஸோ 61வது சீனியர் தேசிய செஸ் சாம்பியன்ஷிப் போட்டி எங்க நடைபெற்றது அப்படின்னா ஹரியானால நடைபெற்றது. இதுல யார் ஃபர்ஸ்ட் பிளேஸ், யார் வந்து சாம்பியன் பட்டத்தை வென்றிருக்காங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த சதுரங்க வீரர் கார்த்திக் வெங்கடராமன். இரண்டாம் இடம் பிடித்தவர் யாருன்னா வெஸ்ட் பெங்கால், மேற்கு வங்க மாநிலத்தை சேர்ந்த சூரியசேகர் கங்குலி வந்து ரெண்டாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. மேலும் அதே மாநிலம் மேற்கு வங்க மாநிலத்தை சேர்ந்த நீலாஷ் சஹா வந்து மூன்றாம் இடத்தை வந்து பிடிச்சிருக்காங்க. ஆறாவது கேள்வி, ஆசிய சாம்பியன்ஸ் கோப்பை ஹாக்கி போட்டியில் பங்கேற்கும் இந்திய அணியின் கோல் கீப்பர் யார்? Answer option D, Krishan Bahadur Pathak. Krishan Bahadur Pathak தான் இப்போ வந்து சீனால நடைபெறக்கூடிய ஆசிய சாம்பியன்ஸ் கோப்பை ஹாக்கி போட்டியில வந்து இந்திய அணியுடைய கோல் கீப்பராக பங்கேற்கிறாங்க. இப்போ எதுக்காக கோல் கீப்பரை பத்தி நம்ம பார்க்குறோம்னா, இப்போ பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி நடைபெற்றது, 33வது ஒலிம்பிக் போட்டி. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய ஹாக்கி அணி வந்து வெண்கலம் வென்றது அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். அதில் பார்த்தீங்கன்னா கோல் கீப்பராக இருந்தவர் யார் அப்படின்னா ஸ்ரீஜேஷ், கேரளாவை சேர்ந்த கோல் கீப்பர் ஸ்ரீஜேஷ் தான் கோல் கீப்பராக இருந்தார். அவர் பார்த்தீங்கன்னா அந்த ஒலிம்பிக் போட்டியோட அவர் ஓய்வு பெறுவதாக அறிவிச்சிட்டார். ஸோ நெக்ஸ்ட் நம்ம இந்திய ஹாக்கியினுடைய கோல் கீப்பராக யார் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படும் இல்லையா? ஸோ அந்த வகையில் இப்போ சீனாவில் வந்து ஹூலூன் புயர் நகரத்தில் வந்து ஆசிய சாம்பியன்ஸ் கோப்பை ஹாக்கி போட்டியானது இப்போ செப்டம்பர் 8லேருந்து 17ஆம் தேதி வரைக்கும் நடைபெற இருக்கு. அதுல பங்கேற்கிறதுக்காக இந்திய ஆடவர் ஹாக்கி அணி பார்த்தீங்கன்னா 18 பேர் கொண்ட அணியானது அறிவிக்கப்பட்டிருக்கு. அதுல கோல் கீப்பராக கிருஷன் பகதூர் பதக் வந்து அறிவிக்கப்பட்டிருக்காங்க. மேலும் அந்த இந்திய ஹாக்கி அணியுடைய கேப்டனாக வந்து மன்பிரீத் சிங் வந்து இருப்பாங்கன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஆசிய சாம்பியன்ஸ் கோப்பை ஹாக்கி போட்டியை பொறுத்த வரைக்கும் இந்த போட்டியில வந்து நடப்பு சாம்பியனா எந்த நாடு இருக்குன்னா நம்ம இந்தியா தான். லாஸ்டாக நடந்த இந்த போட்டியில வந்து நம்ம இந்தியா தான் சாம்பியனா இருக்கு. ஸோ நடப்பு சாம்பியன் வந்து நம்ம இந்தியா தான். ஏழாவது கேள்வி, NICTP தொழில் நகரங்களின் எண்ணிக்கை எத்தனையாக அதிகரித்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி 20. ஸோ NICTP தொழில் நகரங்களோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா இப்போ 20ஆக அதிகரிச்சிருக்கு. இப்போ பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான மத்திய அமைச்சரவையில் பார்த்தீங்கன்னா பல்வேறு திட்டங்களுக்கு வந்து ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. அதுல ஒண்ணுதான் NICTP, அதாவது தேசிய தொழில் வழித்தட மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் 28,602 கோடியில 12 தொழில் நகரங்களை உருவாக்குறதுக்கு மத்திய அமைச்சரவையில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து 8 நகரங்கள்ல வந்து தொழில் நகரங்கள் அமைப்பதற்கான பணிகள் வந்து நடைபெற்று வருது. ப்ளஸ் இப்போ 12 தொழில் நகரங்கள் அமைக்கிறதுக்கு ஒப்புதல் வழங்கியிருக்காங்க. ஸோ மொத்தமாக NICTP தொழில் நகரங்களோட எண்ணிக்கை அப்படிங்கிறது 20ஆக அதிகரிக்குது இதன் மூலமாக. ஸோ இந்த தொழில் நகரங்கள் பார்த்தீங்கன்னா 2030ஆம் ஆண்டு நம்ம நாட்டில் $2 ட்ரில்லியன் ஏற்றுமதி அடையிறதுக்கு இந்த தொழில் நகரங்கள் வந்து முக்கியமான பங்களிப்பு ஆற்றும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த தொழில் நகரங்கள் வந்து 1.5 லட்சம் கோடி மதிப்பிலான முதலீடுகளை ஈர்க்கும் அப்படின்னும் 10 லட்சம் கோடி பேருக்கு வந்து வேலை வாய்ப்புகளை இது வழங்கும் அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் உத்தரகாண்ட்ல இப்போ 12 நகரங்கள்ல வந்து தொழில் நகரங்கள் அமைக்க போறாங்கன்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? ஸோ அது என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். உத்தரகாண்ட்ல குர்பியால தொழில் நகரம் அமைக்கப்பட இருக்கு. பஞ்சாப் மாநிலத்தின் ராஜ்புரா, பட்டியாலா மாவட்டத்தின் ராஜ்புரா, அடுத்து மகாராஷ்டிரா மாநிலத்தின் திகில் அமைக்கப்பட இருக்கு. கேரளால பாலக்காடு, உத்தரப்பிரதேச மாநிலத்தின் ஆக்ரா, அப்புறம் பிரயாக்ராஜ் ஆகிய நகரங்களில் தொழில் நகரம் அமைக்கப்பட இருக்கு. பீகார் மாநிலத்தின் கயை, தெலுங்கானால ஜாகிராபாத், ஆந்திரால ஒரவாக்கல், அப்புறம் கொப்பார்த்தி ஆகிய நகரங்கள், அப்புறம் ராஜஸ்தான் மாநிலத்தின் ஜோத்பூர் பாலியில வந்து தொழில் நகரங்கள் அமைக்கப்பட இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ மொத்தமாக 12 நகரங்கள்ல தொழில் நகரங்கள் அமைக்கிறதுக்கு இப்போ மத்திய அமைச்சரவையில் ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கு. எட்டாவது கேள்வி, வேளாண் உள்கட்டமைப்பு நிதி திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2020ஆம் ஆண்டு. ஸோ வேளாண் உள்கட்டமைப்பு திட்டம், அதாவது AIF அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்டா சொல்லுவோம். அதாவது அக்ரிகல்ச்சர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபண்ட் அப்படிங்கிறது அதோட ஃபுல் ஃபார்ம். ஸோ இந்த வேளாண் உள்கட்டமைப்பு நிதி திட்டம் அப்படிங்கிறது 2020ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. 2020 ஜூலை மாதம் தொடங்கியிருக்காங்க.
ஸோ வேளாண் உள்கட்டமைப்பு திட்டம் அப்படின்னா என்னன்னா, இப்போ வேளாண்மை செய்யறாங்க, வேளாண் செஞ்சு அறுவடை செஞ்சுறாங்க. அறுவடைக்கு அப்புறமா அந்த பொருட்களை வந்து ஏற்றுமதி செய்யறது, அதை கிடங்குகள்ல சேமிக்கிறது, இ மார்க்கெட்டிங் பிளாட்ஃபார்ம்ஸ் வந்து உருவாக்குறது, இந்த மாதிரியான உள்கட்டமைப்புகள் அதை விற்பனை செய்யறதுக்கு இடையில நிறைய உள்கட்டமைப்பு வசதிகள் வந்து நமக்கு தேவைப்படுது. ஸோ அந்த உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துறதுக்காக கடனுதவி அளிக்கும் வகையில தான் இந்த திட்டமானது தொடங்கப்பட்டது. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா விவசாயிகள், அதே மாதிரி விவசாயத்துறை சார்ந்த தொழில் முனைவோர்கள், அந்த விவசாயம் தொடர்பான கூட்டுறவு சங்கங்கள், இவற்றிற்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கடனுதவி அளிக்கப்படுது. இப்போ இந்த வேளாண் பொருட்களை வந்து அமைக்கிறதுக்காக சேமித்து வச்சிருக்கிறதுக்காக கிடங்குகள் அமைக்கிறது, ஏற்றுமதி செய்யறதுக்கான உள்கட்டமைப்புகளை மேம்படுத்துறது, இ மார்க்கெட்டிங் பிளாட்ஃபார்ம்ஸ் வந்து அதுக்குன்னு மேம்படுத்துறது, இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு இடத்துல செயல்படுவாங்க இல்லையா, அதுக்கெல்லாம் இது வந்து கடனுதவி அளிக்கிறதுக்காக தான் வேளாண் உள்கட்டமைப்பு நிதி திட்டமானது தொடங்கப்பட்டது. ஸோ விவசாயம் தொடர்பான உள்கட்டமைப்பு வசதிகளை வலுப்படுத்துறதுக்காக இந்த திட்டம் தொடங்கப்பட்டது 2020ஆம் ஆண்டு ஜூலை மாதம். ஸோ இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா 1 லட்சம் கோடி மதிப்புல தொடங்குனாங்க. எத்தனை லட்சம் கோடி? 1 லட்சம் கோடி மதிப்புல தொடங்கப்பட்டது. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா 2 லட்சம் வரைக்கும் அதாவது கடனுதவியானது அளிக்கப்படுது. ஸோ 2 கோடி வரைக்கும், சார் 2 லட்சம் கிடையாது, 2 கோடி வரைக்கும் கடனுதவி அளிக்கப்படுது. அந்த 2 கோடி வரைக்கும் கடனுதவி அளிக்கிறாங்களே, அது 7 ஆண்டுகளுக்கு அந்த கடனுதவி அளிக்கிறாங்க. 3% வட்டியானது விதிக்கப்படுது. ஸோ இப்போ மொத்த செலவினம், இப்போ ஒரு ஃபார்மர் இருக்காங்க, அவங்க ஒரு கிடங்கு வைக்கணும்னு நினைக்கிறாங்க, கிடங்கு அமைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அவங்க மொத்த செலவினத்துல 10% வந்து அவங்களுடைய பங்கா இருக்கணும், 10% வந்து அவங்க நிதி போடணும். அந்த மாதிரியான திட்டங்களுக்கு தான் இந்த 2 கோடி வரைக்கும் அவங்க வந்து கடனுதவி பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ இது 7 ஆண்டுகளுக்கு கடனுதவி வழங்கப்படுது. அடுத்து இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா 2020 to 21லேருந்து 2032-33 ஆண்டு வரைக்கும் செயல்படுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. இப்போ எதுக்காக இந்த அக்ரிகல்ச்சர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபண்ட், அதாவது வேளாண் உள்கட்டமைப்பு நிதி திட்டம் பற்றி பார்க்குறோம்னா, இந்த திட்டத்தை பார்த்தீங்கன்னா விரிவுபடுத்துறதுக்கு இப்போ மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளிச்சிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்த 8 ஆண்டுகள்ல வந்து 1500 மெகாவாட் திறன் கொண்ட நீர்மின் திட்டங்களை கட்டமைக்கிறதுக்காக வடகிழக்கு மாநிலங்களுக்கு பார்த்தீங்கன்னா 4136 கோடி நிதியுதவி அளிக்கிறதுக்கு மத்திய அமைச்சரவை வந்து ஒப்புதல் அளிச்சிருக்கு. ஸோ இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா 2024 to 25லேருந்து 2031 to 32ஆம் ஆண்டு வரைக்கும் செயல்படுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. ஒன்பதாவது கேள்வி, தேசிய விளையாட்டு தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் டி, ஆகஸ்ட் 29ஆம் தேதி. நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம், தேசிய விளையாட்டு தினம் அப்படிங்கிறது ஹாக்கி ஜாம்பவான் தியான்சந்த் அவர்களுடைய பிறந்த தினமான ஆகஸ்ட் 29ஆம் தேதி தான் அனுசரிக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ விளையாட்டு குறித்த விழிப்புணர்வு மக்கள்கிட்ட ஏற்படுத்துறதுக்காக, அதோடைய நன்மைகள் குறித்து மக்கள் தெரிஞ்சு கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தேசிய விளையாட்டு தினமானது அனுசரிக்கப்படுகிறது. ஸோ ஹாக்கி ஜாம்பவான் மேஜர் தியான்சந்த் அவர்களுடைய பிறந்த தினமான ஆகஸ்ட் 29ஆம் தேதி தான் இந்த நேஷனல் ஸ்போர்ட்ஸ் டே வந்து அனுசரிக்கிறாங்க. இந்த மேஜர் தியான்சந்த் அவர்களை பத்தி பார்த்தோம்னா, இப்போ விளையாட்டு வீரர்களுக்கு வழங்கப்படக்கூடிய உயரிய விருதான கேல் ரத்னா விருது பார்த்தீங்கன்னா மேஜர் தியான்சந்த் அவர்கள் பேர்ல தான் வழங்கப்படுது. மேஜர் தியான்சந்த் கேல் ரத்னா விருது அப்படின்னு தான் அந்த விருது அழைக்கப்படுது.
இவருக்கு 1956ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா பத்மபூஷன் விருதானது வழங்கப்பட்டிருக்கு. நம்ம நாட்டுடைய மூன்றாவது உயரிய விருதான பத்மபூஷன் விருது வழங்கப்பட்டிருக்கு. இவருடைய பிறந்த தினமான ஆகஸ்ட் 29ஆம் தேதி தேசிய விளையாட்டு தினமாக எப்போ அறிவிக்கப்பட்டது அப்படின்னா 2012ஆம் ஆண்டு தான். இனிமே ஆகஸ்ட் 29ஆம் தேதி தேசிய விளையாட்டு தினம் கொண்டாடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருப்பாங்க. 10வது கேள்வி, மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு சிறந்த கல்வி அளிக்கும் ஆசிரியர்களுக்கு யாருடைய பெயரில் விருது வழங்கப்பட உள்ளது? Answer Helen Keller. ஏற்கனவே பார்த்திருப்போம். ஸோ பார்வைத்திறன் செவித்திறன் குறைபாடு உள்ளவங்க தான் வந்து ஹெலன் கெல்லர். ஸோ இவங்க வந்து ஒரு மாற்றுத்திறனாளி ஆர்வலர். ஸோ இவங்களுடைய பெயர்ல தான் மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு வந்து கல்வி அளிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு விருது வழங்கப்படும் சொல்லிட்டு சமீபத்தில் தமிழக அரசு வந்து அறிவிச்சிருப்பாங்க. நம்ம இது ஏற்கனவே பார்த்திருப்போம். ஸோ ஹெலன் கெல்லர் பெயர்ல பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு சிறந்த கல்வி அளிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு விருது வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா ஹெலன் கெல்லர் பெயர்ல வந்து 3 விருதுகள் 3 பேருக்கு, அதாவது சிறந்த ஆசிரியர் பிரிவுல 2 விருதுகள் அப்படின்னும், சிறந்த ஆரம்ப நிலை பயிற்சி மைய ஆசிரியர் பிரிவுல 1 விருது அப்படின்னு சொல்லிட்டு 3 விருதானது ஹெலன் கெல்லர் பிரிவுல ஒவ்வொரு ஹெலன் கெல்லர் பெயர்ல வந்து ஒவ்வொரு வருஷமும் வழங்கப்பட இருக்கு. ஸோ அது எப்போ வழங்க போறாங்க அப்படின்னா டிசம்பர் 3ஆம் தேதி வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. டிசம்பர் 3ஆம் தேதி வந்து உலக மாற்றுத்திறனாளிகள் தினமானது அனுசரிக்கப்படுது. அந்த தினத்துல தான் ஹெலன் கெல்லர் பெயர்ல இந்த 3 விருதானது வழங்கப்படும் சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ஷார்ட் நியூஸ் பார்க்கலாம். நம்ம சமீபத்துல தான் பார்த்திருப்போம், சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டார்லைனர் விண்வெளி ஓடம் மூலமாக சர்வதேச விண்வெளி நிலையத்தை வந்து சென்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது என்னன்னா அமெரிக்காவுடைய போயிங் நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்லைனர் அப்படிங்கிற ஒரு விண்வெளி ஓடத்தை வந்து உருவாக்கியிருக்கு. இந்த விண்வெளி ஓடம் பார்த்தீங்கன்னா இந்த விண்வெளி ஓடத்துல வந்து நம்ம இந்திய வம்சாவளியை சேர்ந்த விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் அவங்களோட சேர்ந்து நாசா விஞ்ஞானி பட்ச் வில்மோர் வந்து சென்றிருப்பாங்க விண்வெளிக்கு. சர்வதேச விண்வெளி நிலையத்தை அவங்க அடைஞ்சிட்டாங்க. ஸோ அதன் மூலமா வந்து சர்வதேச விண்வெளி நிலையத்தை அடைஞ்ச தனியார் நிறுவனம், இரண்டாவது தனியார் நிறுவனம் அப்படிங்கிற பெருமையை வந்து போயிங் நிறுவனம் வந்து பெற்றது. இப்போ என்னன்னா அங்கே போனவங்க இன்னும் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அங்கேருந்து திரும்ப வர முடியல பூமிக்கு. ஸோ அங்கேயே வந்து ஸ்டக் ஆகி இருக்காங்க. ஸோ இந்த நிலையில சுனிதா வில்லியம்ஸ் வந்து அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் வந்து பூமிக்கு திரும்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாசா வந்து தெரிவிச்சிருக்கு. நெக்ஸ்ட் நம்மளுடைய யூபிஐ ரூபே அட்டைகள் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதை வந்து சர்வதேச அளவில் வெற்றிகரமாக செயல்படுத்துவதற்கு இலக்கு நிர்ணயிச்சிருப்பதாக சமீபத்தில் RBI governor Shaktikanta Das அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பூடான், நேபாளம், இலங்கை, சிங்கப்பூர், ஐக்கிய அரபு அமீரகம், நமீபியா, அடுத்து பிரான்ஸ், பெரு இந்த நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவுடைய யூபிஐ பரிவர்த்தனைகளானது மேற்கொள்ளப்படுது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்தது அப்படியே ரிவிஷன் பார்த்துடலாம். ரிவிஷன் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம ஒவ்வொரு மந்த்துக்கும் மந்த்லி current affairs PDF வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். உங்களுக்கு எந்த மந்த் வேணுமோ அதை பை பண்ணிக்கலாம். அதுக்கான ப்ரைஸ் டீட்டெயில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 7ஆம் தேதி வந்து 1 இயர் Subscription ஸ்டார்ட் ஆகுது. அதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் செப்டம்பர் 1லேருந்து அடுத்த வருஷம் ஆகஸ்ட் 31 வரைக்கும் 1 இயருக்கான daily current affairs PDF, monthly PDF கொடுப்போம். Weekly Test கண்டக்ட் பண்ணுவோம், Monthly Test கண்டக்ட் பண்ணுவோம். ஸோ இதுக்கான ஃபீஸ் வந்து 600 ருபி.
டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான டீட்டெயில் கொடுத்துருக்கோம். நீங்கள் செக் பண்ணிட்டு பே பண்ணிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி எஸ்ஐ பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது செப்டம்பர் 5ஆம் தேதி. செப்டம்பர் 8ஆம் தேதி தமிழ் பேட்ச் பிகினர்ஸ்க்கான நெக்ஸ்ட் வரப்போகிற upcoming exam group 2 group 4 எக்ஸாமுக்காக upcoming இயர்க்காக படிக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த upcoming test batch பற்றிய டீட்டெயிலாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. பே பண்ணுறதுக்கு GPay, PhonePe, Paytm, UPI number கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா உங்களை அந்த பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். ஸோ இப்போ ரிவிஷன் ஸ்டார்ட் பண்ணலாம். முதல் கேள்வி, பிரதமரின் ஜன்தன் திட்டம் தொடங்கி எத்தனை ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளது? ஆன்சர் 10 ஆண்டுகள். இரண்டாவது கேள்வி, SIG 716 என்பது டேஷ். ஆன்சர் துப்பாக்கி. மூன்றாவது கேள்வி, மத்திய தொழில் பாதுகாப்பு படையின் தலைமை இயக்குநராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் ராஜ்விந்தர் சிங் பட்டி. நான்காவது கேள்வி, பிரகதி ஆலோசனை கூட்டத்தின் எத்தனையாவது பதிப்பு பிரதமர் தலைமையில் நடைபெற்றது? ஆன்சர் 44வது. ஐந்தாவது கேள்வி, 61வது சீனியர் தேசிய செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் முதலிடம் பிடித்தவர் யார்? ஆன்சர் கார்த்திக் வெங்கடராமன். ஆறாவது கேள்வி, ஆசிய சாம்பியன்ஸ் கோப்பை ஹாக்கி போட்டியில் பங்கேற்கும் இந்திய அணியின் கோல் கீப்பர் யார்? ஆன்சர் கிருஷன் பகதூர் பதக். ஏழாவது கேள்வி, NICDP தொழில் நகரங்களின் எண்ணிக்கை எத்தனையாக அதிகரித்துள்ளது? ஆன்சர் 20ஆக. எட்டாவது கேள்வி, வேளாண் உள்கட்டமைப்பு நிதி திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2020ஆம் ஆண்டு. 19வது கேள்வி, தேசிய விளையாட்டு தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆகஸ்ட் 29ஆம் தேதி. 10வது கேள்வி, மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு சிறந்த கல்வி அளிக்கும் ஆசிரியர்களுக்கு யாருடைய பெயரில் விருது வழங்கப்பட உள்ளது? Answer Helen Keller. இத்துடன் இன்றைக்கான current affairs வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.